Hi, hello, welcome to Geethuzlibrary. So first time பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் உளுந்தங்கஞ்சி. இந்த உளுந்து கஞ்சி வந்து எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து கால் வலி இருக்கிறவங்க, இல்லைனா முதுகு வலி இருக்கிறவங்க, லேடிஸ் வந்து அந்த பீரியட்ஸ் டைமில் உள்ள பெயின் உள்ளவங்க, இவங்க எல்லாமே இது சாப்பிட்டாங்கன்னா ரொம்பவே ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது வந்து வீக்லி ஒன்ஸ், அப்படி இல்லைன்னா டூ வீக்ஸ் ஒன்ஸாவது இதை கண்டிப்பாக சாப்பிடணும். மோஸ்ட்லி இதை வந்து நைட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இரநூறு கிராம் வெள்ளை உளுந்தை நல்லா வந்து ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். ஸோ ஊற வச்சு முடிச்சதுக்கப்புறம் ஒன் ஹவர் ஆயிடுச்சுன்னா நல்லா உங்களுக்கு பொதும்பி ஊறி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு குக்கரில் ஒன் ஒன் டூ இல்லைன்னா அது அந்த பங்குலேருந்து ரெண்டு பங்கு தண்ணி வச்சு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு இந்த ஊறின உளுந்தை ஃபுல்லாக வடித்து இதில் சேர்த்துருங்க. ஸோ அந்த தண்ணியை வந்து ட்ரைன் பண்ணிடுங்க. ஸோ உளுந்தை மட்டும் இந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிடுங்க. இந்த உளுந்தில் வந்து எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மோஸ்ட்லி இதை வந்து நீங்கள் நைட் எடுத்துக்கிறது இன்னும் பெஸ்ட்டு. ஏன்னா இதை எடுத்துக்கும் போது உங்களுக்கு இது ரொம்ப வந்து மஸ்தான ஐட்டம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா வந்து டைஜஸ்ட் ஆக கொஞ்சம் டிலே ஆகும். நம்ம தூங்கும்போது அந்த டைஜஷன் ப்ராசஸ் ஈஸியாக நடக்கும். அதோட பெனிஃபிட்ஸும் நம்மளுக்கு ஈஸியாக அப்சர்வ் ஆகும். ரெண்டாவது இது வந்து லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த த்ரீ டேஸ் ப்ராப்ளம் இருக் இருக்கும்போது இதை எடுத்துக்கும் போது அந்த பெயின் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்க, இல்லைன்னா பேக் பெயின் இருக்கிறவங்கெல்லாம் இதை எடுத்துக்கும் போது கண்டிப்பாக அது அந்த ரிலீஃப் நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ மோஸ்ட்லி இதை வந்து மந்த்லி ட்வைஸாவது ஆட் பண்ணுங்கள் உங்களோட ஃபுட் ஐட்டம்ஸில். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து ஒரு பக்கம் வேகட்டும். ஒரு த்ரீ டு ஃபோர் விசில் விடுங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஸ்பில் அவுட் இல்லாத குக்கராக இருந்ததுன்னா அந்த தண்ணி வந்து வேஸ்ட்டை வெளியிலலாம் வெளியில் வராது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சிங்கன்னா தான் ஸ்பில் அவுட் ஆகிறதுக்கும் சேர்ந்து சரியாக இருக்கும். ஸோ நான் சுக்கை எடுத்து நல்லா ஒரு உரலில் போட்டு இந்த அளவுக்கு இடிச்சுக்கிட்டேன். ஸோ இதில் இடித்ததில் நம்ம வந்து அந்த நார் மாதிரி இருக்கிறதெல்லாம் போட வேண்டாம், பவுடர் மாதிரி இருக்கிறத மட்டும் போட்டுக்கலாம். இதே மாதிரி என்ன பண்ணுங்கன்னா ஏலக்காயும் நல்லா வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும். ஸோ இந்த அளவுக்கு ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் ஊற்றி அதில் வந்து முந்திரி திராட்சை ரெண்டையுமே வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. நம்ம இப்போது இன் அப்போ டூ ஹண்ட்ரட் கிராம் நீங்கள் வந்து உளுந்து எடுத்திருக்கீங்க அப்படின்னா at least three hundred to three fifty gram வந்து உங்களுக்கு வெல்லம் தேவைப்படும். ஸோ வெல்லம் வந்து நல்லா ரெடியாக சீச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இம்மிடியேட்டாக சீக்கிறது முடியாது. இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உளுந்து வெந்த உடனே நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வெல்லம் ஆட் பண்ணிடணும். இது வந்து உங்களுக்கு முந்திரி பருப்பும் கிறிஸ்மிஸ் பழமும் நல்லா வந்து ரோஸ்ட் ஆகணும்.
முந்திரி ஓரளவுக்கு கலர் மாறினா போதும். கிறிஸ்மஸ் பழம் பலூன் மாதிரி வந்தால் போதும். இப்போ வெல்லம் இடித்து வச்ச வெல்லம், அதாவது நீங்கள் நல்லா துருவி வச்சுருக்க வெல்லமாக இந்த வெந்த உளுந்தம்பருப்பில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ உளுந்தங்கஞ்சி தான் இது. இது வந்து உளுந்தஞ்சோறு கிடையாது. சோறுனா கொஞ்சம் உங்களுக்கு வித விதையாக இருக்கும். இது உளுந்தங்கஞ்சி தான். மோஸ்ட்லி ரொம்ப சாஃப்ட் டெக்ஸ்சராக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப வந்து இது சோறு மாதிரி எதிர்பார்க்கக்கூடாது. இது நம்ம கஞ்சி மாதிரி குடிக்கலாம். இது களியும் கிடையாது. ஸோ ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஸ்டேஜில் தான் இது இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த த்ரீ ஹண்ட்ரட் கிராம் வெல்லம் ஃபுல்லாக நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க. அதை இதில் ஆட் பண்ணி ரொம்ப போட்டு கசக்கிராமல் மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப போட்டு நசுக்கிடக்கூடாது, ரொம்ப குழஞ்சிரும். ஏன்னா ஏற்கனவே வந்து உளுந்து குழஞ்சி தான் வெந்திருக்கும். நம்ம இன்னும் அதை குழச்சி விட்டுறக்கூடாது. மிக்ஸ் பண்ணால் மட்டும் போதும். ஸோ நல்லா இந்த வெல்லம் வந்து உளுந்தோடு சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். வெல்லம் கரைஞ்சிட்டாலே போதும். வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் இதில் உள்ள ஒரு வாட்டர் கன்சிஸ்டன்சி வரும். இப்போ இந்த அளவுக்கு பாருங்கள், வெல்லம் இலக இலக கொஞ்சம் நீர்த்து போகுதா? ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம நல்லா கிளறிக்கிட்டே இருந்தாலே போதும். வெல்லம் நல்லாவே உங்களுக்கு மெல்ட் ஆகி இந்த உளுந்தோட மிக்ஸ் ஆயிரும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு பொங்கச்சோறு மாதிரியே இருக்கும். சக்கரை பொங்கல் செய்கிறோம்ல அந்த மாதிரியே இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணிக்கலான்னா இந்த சுக்கை ஆட் பண்ணிக்கோங்க. சுக்கை எதுக்குன்னா இது மஸ்தான ஐட்டம்ல, அப்போ அந்த சுக்கை ஆட் பண்ணும்போது உங்களுக்கு டைஜஷன் ப்ராசஸ் ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். அப்புறம் வாசத்துக்கு நம்ம எப்பவும் போல் ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் வந்து மேக்ஸிமம் பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா டிஷ்ஷும் செய்யும்போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பிஞ்சு ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது நல்லா கலந்து விடுங்க. கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு வார்ம் வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ஒன் கிளாஸ் இல்லைன்னா one and half glass warm water add பண்ணிக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் டைலூட் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு உங்களோட கஞ்சியை. இது யார் வேணாலும் சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணியிருக்கீங்க. குட்டீஸ்க்கு கொடுக்கும்போது மட்டும் இந்த சுக்கு ஏலக்காய் வந்து சலிச்சுட்டு அந்த பவுடரை மட்டும் அதை போடுங்க. இந்த திப்பியெல்லாம் போட வேணாம், அவங்களாம் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் வேணும்னா தேங்காவை வந்து துருவி அதையும் நீங்கள் ஆட் பண்ணலாம். எனக்கு தேங்காய் துருவல் வந்து இதில் போட்டுறது பிடிக்காது. ஸோ அதனால் நான் ஆட் பண்ணலை. இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா இப்போ கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட போகிறேன். உங்களுக்கு ஸ்வீட் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே ஸ்வீட் வந்து போட தேவை இருக்காது. ரொம்ப ஸ்வீட்டாகவும் இதை சாப்பிட வேண்டாம். ஓரளவுக்கு மீடியமான ஸ்வீட்டில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க முந்திரி பருப்பும் கிறிஸ்மிஸ் பழமும் இதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கும். இது ஆறும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகவே ஆகும். அதனால் வந்து இது மோஸ்ட்லி சூடாக சர்வ் பண்ணால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வந்து வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் மாதிரி ஆகிடும். ஸோ சூடாக சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக சுட சுட செஞ்சு சர்வ் பண்ணுங்கள்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறைய இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்கலேருந்து குட்டீஸ் வரைக்கும் எல்லாருக்கும் இதை வந்து மந்த்லி ட்வைஸ் கொடுங்க. அவ்வளோதான், ஹெல்த்தியாக ஈஸியாக உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.